வணக்கம். மக்கள் முன்னேற்ற பாதுகாப்பு கழகத்தின் தலைவராகிய நான் இரா.பிரகாஷ், கடலூர் பாராளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளராக கணினி சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நமது தேர்தல் அறிக்கை மற்றும் வாக்குறுதிகள்: பெண்களுக்கு சிறப்பு கூடுதல் பாதுகாப்பு வழங்க ஏற்பாடு செய்வோம். திருநங்கைகளுக்கு அனைத்து நிறுவனங்களிலும் 10% வேலைவாய்ப்பு கண்டிப்பாக தர வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அரசு பேருந்துகளில் இலவச பயணச்சீட்டு ஆண்களுக்கு, பெண்களுக்கும், குழந்தைகளுக்கும், திருநங்கைகளுக்கும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அனைவருக்கும் இலவச மின்சாரம் 250 யூனிட் வரை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். இலவச கல்வி 1ஆம் வகுப்பு முதல் உயர்கல்வி வரை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அனைத்து குடும்பங்களுக்கும் மருத்துவ காப்பீடு 30 லட்சம் வரை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அனைத்து விவசாய குடும்பத்திற்கும் 6 மாதத்திற்கு ஒரு முறை 50,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அனைத்து ஊர்களிலும் கிராமங்களிலும் ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் அமைத்து தர வேண்டும் என்று வலியுறுத்துவோம். ரேஷன் கடைகளில் அனைத்து மளிகைகளும் குறைந்த விலையில் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். மேலும் வீட்டிற்கே சென்று அடைய வேண்டும் என்று வலியுறுத்துவோம். இலவச மருத்துவ ஆலோசனை ஆன்லைன் மூலம் அரசு மருத்துவர்கள் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். நன்றி, வணக்கம்.